வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941044160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் சினிமா ரசிகர்களே, உங்களை Cinema Thaedal சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு செம ஹாட் அப்டேட் வந்திருக்கு. யூடியூப் ஸ்டார்ஸான பரிதாபங்கள் டீம் இப்போ வெள்ளித்திரையில களமிறங்கியிருக்கு. அதுவும் முதல் பாட்டுக்கு சிவகார்த்திகேயனே பாடியிருக்காரு. வாங்க இதை பத்தி ஃபுல்லா பேசலாம். யூடியூப்ல எல்லாரையும் கலகலப்பாக்குற Gopi Sudhakar இப்போ முதல் முறையா சினிமாவுக்கு வந்திருக்காங்க. அவங்க பரிதாபங்கள் சேனல் யூடியூப்ல செம்ம வைரல். அவங்க இப்போ வெள்ளித்திரைக்கு வந்திருக்காங்க. படத்தோட பேர் Oh God Beautiful. அறிமுக டைரக்டர் விஷ்ணு விஜயன் இயக்கிற இந்த படம் காமெடியும் சமூக விமர்சனமும் கலந்த ஒரு ஃபுல் பேக்கேஜ். ஹியூமர், சிந்தனை, ரசனை எல்லாமே இருக்கு. சென்னையும் அதோட சுற்றுப்புறத்தையும் வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. செம்ம லோக்கலா ரிலேட்டபிளா இருக்க போகுது. சமீபத்தில் ரிலீஸ் ஆன First Look poster எல்லாரையும் கவர்ந்துடுச்சு. Gopi சார்லி சாப்ளின் கெட்டப்ல கெத்தா உட்காந்துருக்காரு. சுதாகர் வாயை கட்டி நியாய தராசு கையில வச்சிருக்காரு. தராசுல காந்தியோட 3 குரங்கு பொம்மைகள் இருக்கு. Gopi கையில பொய் சொல்வது எப்படின்னு ஹரிச்சந்திரன் எழுதின புத்தகம். இப்போ மெயின் ஹைலைட்டுக்கு வருவோம். படத்தோட முதல் பாட்டு வேணும் மச்சான் பீஸ், அதோட அப்டேட் இப்போ வந்திருக்கு. இதுக்கு குரல் கொடுத்தவர் வேற யாரும் இல்ல, நம்ம சிவகார்த்திகேயன் தான். பாட்டு விரைவில் ரிலீஸ் ஆக போகுது, ரெடியா இருங்க. படத்தோட இறுதி வேலைகள் இப்போ ஃபுல் ஸ்பீட்ல நடந்துட்டு இருக்கு. யூடியூப்ல எல்லாருக்கும் பிடிச்ச Gopi அண்ட் Sudhakar சினிமாவுல நம்மள கலகலப்பாக்க வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட காமெடி எப்போதுமே சிரிப்போட சேர்த்து நம்மள சிந்திக்கவும் வைக்கும். ரசிகர்கள் இதுக்காக ஆவலா வெயிட் பண்றாங்க. சிவகார்த்திகேயன் தான் இந்த படத்தோட முதல் பாடலா பாடியிருக்காரு. இந்த பாடல் விரைவில் வெளியாக இருக்குது. இது மேலும் ஆர்வத்தை நமக்கு தூண்டுது. Oh God Beautiful இது செம நட்பு, புது முயற்சி, ரசிகர்களுக்கு ஒரு புது விருந்து. இந்த படத்தோட முதல் பாடலான வேணு மச்சான் பீஸ் பாட்டுக்காகவும் பரிதாபங்கள் டீமோட சினிமா பயணத்துக்காகவும் எக்ஸைட்டடா இருக்கீங்களா? கமெண்ட்ல உங்களோட எதிர்பார்ப்பை சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. நம்ம Cinema Thaedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பரிதாபங்கள் டீமோட இந்த கனவு ப்ராஜெக்ட் வெற்றி பெற நம்மளோட வாழ்த்துக்கள். இந்த படத்தை பற்றிய உங்களோட எதிர்பார்ப்புகளை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த சினிமா அப்டேட்ல சந்திப்போம்.